ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு லஞ்ச் மெனு ஃபிஷ் கறி, ரசம், அப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரை, ஒரு பொரியல். இந்த மெனு சமைக்கும்போது நான் குயிக்காக வீடியோ எடுத்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
பத்து மணிக்கு நான் வேலை ஆரம்பிக்கிறேன். பன்னிரெண்டுக்குள்ளே முடிக்கணும். எல்லாமே இனிமே தான் ஆரம்பிக்கணும். அரிசி ஊற வச்சுட்டேன். அப்புறம் மீனானத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன், ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன். காஃபி பாத்திரம்லாம் இருந்தது, அலசி வச்சுட்டேன். வெளியில் இட்லி வடை வாங்கியாச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வேலை இல்லை. மீனை மட்டும் கழுவிட்டு நம்ம எல்லாம் கடகடன்னு நறுக்கி தாளித்து விட வேண்டியதுதான். ஸோ இந்த சீ ப்ரீம் ஃபிஷ் இது நல்ல கொழுப்பு மீனாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு ஒன்று இரநூறு இருந்துச்சு, மூணு மீன் வாங்கியிருந்தேன். அதை நல்லா சுத்தமாக கழுவி தண்ணி வடிச்சிட்டு பாதி மீனை ஆக்க போகிறேன், பாதி மீனை நான் பொரிக்க போகிறேன். மீன் மசாலா வந்து தடவி வச்சுட்டேன் நான் வந்து பொரிக்கிறதுக்கு. இப்போ ஒலை வச்சாச்சு. ஸோ உப்பும் போட்டாச்சு. எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு ஆறு மேஜைக்கரண்டி விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஏழு எட்டு பல் பூண்டும் தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருந்துச்சு, அதையும் நான் தட்டி போட்டுக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும், லேசாக செவந்து வரணும். லேசாக செவந்து வரும்போது நாம் வந்து தக்காளி வந்து நான் ஒரு பெரிய தக்காளி ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் இருக்கும், அதை அரைச்சி வச்சுருக்கேன். நாலு மேஜை கரண்டி வீட்டு மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ மீன் இருக்கும். இப்போ இந்த மசாலா வாடை கொஞ்சம் போன உடனே அந்த எண்ணெயில் லைட்டாக பெரட்டி இந்த அரைச்ச தக்காளி ஒரு நூற்றம்பது டு இரநூறு கிராம் இருக்குங்க, பெரிய தக்காளி, பெங்களூர் தக்காளி ஒன்று அரைச்சி ஊற்றிருக்கேன் நான். கிரேவி நல்லாயிருக்கும் இந்த அப்படி அரைச்சி ஊற்றுனா. ஸோ இது நல்லா மசிஞ்சு வாடை வரட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா மசாலா கரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ புளியை பிணைஞ்சி புளியை விட்டுடலாம். நான் எப்போவுமே இப்படி தான் மீன் குழம்பு வைப்பேன். நம்ம சேனலில் வந்து மீன் குழம்பு வெரைட்டிஸ்னு ப்ளேலிஸ்ட் இருக்குது, நிறைய விதவிதமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. பட்டு எங்கள் வீட்டில் அவங்க நீ எப்போவும் வைக்கிற மாதிரி வையின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ புளி வந்து பிணைஞ்சி விட்டுட்டேன், ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளி. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் மசாலா வாடை புளி வாடை மடங்கணுங்க. அதுக்கப்புறம் தாங்க மீனை போடணும். இப்போ தேவைக்கு உப்பு போட்டுடலாம்.
நல்லா கொதிக்குது பாருங்கள், எண்ணெயும் வெளியே வருது. இங்கே ரைஸ் வெந்து மேலே வந்துட்டுருக்கு. இதை வடிக்கணும். இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் புழுங்கட்டும். சூப்பராக மீனான ரெடி ஆயிடுச்சு. மீனை போட்டுடலாம். மீனை போட்டு ரெண்டு தடவை சட்டியை நல்லா மீனில் அந்த ஆணம் படுற மாதிரி நல்லா உலசி விட்டு கொஞ்சமாக தேங்காய் ஒரு அரை கப்பு இருக்குங்க, தேங்காய் முந்திரி சேர்த்து அரைச்சது விட்டுருக்கேன் நான். மசாலா தூக்கலாக போட்டிருக்கிறதுனால தேங்காய் ஊற்றுனாலும் சூப்பராக இருக்கும். தேங்காய் பூ வந்து வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணுங்க. அதோட ஒரு நாலு முந்திரி அரைச்சி ஊற்றுறீங்கன்னா எந்த குழம்புனாலுமே நல்லாயிருக்கும். இப்போ சோறும் வடிச்சிட்டேன். அடுப்பில் சிம்மில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச உடனே மல்லிக்கீரை போட்டு இறக்கிடலாம். ஸோ மீனானா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசத்துக்கு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு வத்தல், நாலஞ்சு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டிருக்கேங்க. இதை லேசாக வெதுப்பி நம்ம பொடிச்சிக்கலாம். இப்போ பொடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பாதி தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டு சுற்றி வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வற்றல் ஊற்றி தாளித்து நம்ம அரைச்சி வச்சதை போட்டு மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா இந்த ரசம் மசாலாவை வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் புளி ஊற வச்சுருந்தேன்ல, அதையும் நல்லா பிணைஞ்சி சக்கை இல்லாமல் விட்டாச்சு. உப்பு பார்த்துக்கோங்க, புளியும் பார்த்துக்கோங்க. தண்ணி உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்க ஆட் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அது நல்லா நுர கூடி வரும்போது அடுப்பு அணைச்சிருங்க. ஸோ ரசமும் ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு திரித்து செய்தது சூப்பர் மணமாக இருக்கும். சோறும் வடித்தாச்சு, மீனானமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சோறை ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி மீனானத்தையும் நான் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ குளிர்காலமாக இருக்குல்ல, கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுட்டா சர்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ரசத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை போட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். கேரட் பொரியல் வைக்கிறதுக்கு கேரட் நறுக்கிட்டுருக்கேன். கேரட் பீன்ஸ் கோஸ் போட்டு தான் பொரியல் வைக்கலான்னு பார்த்தேன். நேரம் ஆகிட்டு இருக்கிறதுனால வெறும் கேரட் மட்டும் நறுக்கி பொரியல். அப்புறம் நான் நண்டு வாங்கிட்டு வந்தேன், அது வைக்கல. ப்ரான் வாங்கிட்டு வந்தேன், எங்கள் வீட்டில் இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ரெண்டும் அப்படியே இருக்குது ஃப்ரிட்ஜில், இன்னொரு நாள் சமைக்கணும். இப்போது கேரட் பொரியலுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வற்றல், பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கேன். நறுக்கின கேரட்டை போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், சீரகத்தூள் கால் கால் டீஸ்பூன் போட்டு கேரட் கொஞ்சம் வெந்து வரும்போது ஒரு அரை கப் தேங்காய் துருவல் போட்டு பரட்டியாச்சு. நம்ம வந்து பச்சை மிளகா கீரி போட்டிருக்கோம், வத்தல் கிள்ளி போட்டிருக்கோம், அதுதான் காரம். ஸோ கேரட் பொரியலும் குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. அதையும் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சாச்சு, பரிமாறியாச்சு. சூப்பரான simple fish lunch. Thanks for வாட்சிங். இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.